தான தர்மம். ஒரு வீட்டு வாசலில் யாசகன் ஒருவன் தர்மம் கேட்டு நின்றிருந்தான். அம்மா, தாயே, ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மா. அந்த வீட்டு பெண்மணி வெளியே வந்து பார்த்தாள். அங்கே வீதியில் விளையாடிக் கொண்டிருந்த தனது ஐந்து வயது மகளை அழைத்து அவளது கைகளால் அரிசியை அள்ளிக் கொடுத்து யாசகனின் பாத்திரத்தில் இடச் சொன்னாள். பெற்றுக்கொண்ட யாசகனும் பக்கத்து வீட்டுக்குச் சென்று பிச்சை கேட்கச் சென்றான். அந்த பெண்மணியும் விளையாடிக் கொண்டிருந்த தனது மகளை கூப்பிட்டு அவளது கையால் அரிசியை அள்ளி யாசகனுக்கு பிச்சை அளிக்கச் சொன்னாள். காலங்கள் உருண்டோடின. இரண்டு பெண்மணிகளுக்கும் வயது முதிர்ந்து போனது. இரு சிறுமிகளும் வளர்ந்து பெரியவர்களாகினர். அவரவர்கள் தம் தாய் காட்டிய வழியில் தர்மங்களும் தொடர்ந்தன. ஒரு நாள் அந்த முதிய பெண்மணிகள் இருவருமே இறந்து வானுலகம் சென்றனர். அங்கே அந்த முதல் வீட்டு பெண்மணிக்கு ஸ்வர்க்கத்தில் இடம் கிடைத்தது. மற்றவளுக்கோ அதற்கு கீழான இடமே கிடைத்தது. உடனே அவள் இறைவனிடம் பதறி கதறியே முறையிட்டாள். இருவருமே ஒரே மாதிரிதானே தானம் செய்தோம், எனக்கு மட்டும் இங்கே ஏன் இந்த பாரபட்சம், ஏற்ற இறக்கம் என்று வாதிட்டாள். அதற்கு இறைவனோ, முதலாம் அவளோ தனக்கு பிறகும் தன் குழந்தையும் இந்த தானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டுமென்ற எண்ணத்தில் குழந்தையின் கையில் அரிசியை கொடுத்து தானம் செய்யச் சொன்னாள். ஆனால் நீயோ உன் கைகளால் எடுத்தால் அரிசி நிறையவே செலவாகும் என்ற எண்ணத்திலே உன் குழந்தையின் கையாலே எடுத்தே தானமிடச் செய்தாய். இருவரது செயலும் ஒன்றே, எனினும் எண்ணங்களே வெவ்வேறு என்றார். எனவே எந்த செயலை செய்தாலும் மேலான எண்ணங்களோடு செய்யும் செயல்களே நம் வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் ஆத்ம திருப்திக்கும் மனநிறைவான உணர்வுக்கும் வழிகாட்டும். சுயலாபத்துக்காக செய்யும் செயல்களை விட பொதுநலத்துக்காக செய்யும் செயல்களே வலிமை வாய்ந்தவை, மேலானவை. அதுவே இறைவனின் நியாயத்தராசில் எப்போதும் உயர்ந்தே நிற்கும்.
ஒரு நாய் ஒரு சிவாலய வளாகத்துக்கு அருகே திரிந்து கொண்டிருக்குமாம். அது அந்த ஊரில் போடப்படும் எச்சில் இலை உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்து வந்ததாம். இப்படியாக வாழ்ந்து வந்த காலத்தில் அந்த ஊர் சிவாலயத்தில் திருவிழா தொடங்கியது. அந்த ஊரில் அனைவரும் பத்து நாளும் விரதமிருந்தார்கள். விரத காலங்களில் சாப்பிட்ட இலைகளை நாய்க்குப் போடக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கையில் யார் வீட்டிலும் எச்சில் இலைகளை தூக்கிப் போடவே இல்லை. நாய்க்கு எச்சில் இலையே கிடைக்காததால் பசி தாங்க முடியாமல் கோயில் ஓரத்தில் வந்து படுத்து கிடந்தது.
அப்போது அந்த சிவாலயத்தில் ராமாயணம் பற்றி பிரசங்கம் பண்ணி ராமேஸ்வரத்தல மகிமையை விளக்கமாக பேசினார்கள். அதனை அந்த நாய் காது கொடுத்து கேட்டது. ஆஹா, ராமேஸ்வரத்துக்கு இத்தனை மகிமையா? எல்லாரும் போகணும்னு சொல்றாங்களே, நாமும் இப்படியே எச்சில் இலை பொறுக்கித் தின்றே காலத்தை கழித்துவிட முடியுமா என்ன? போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்க வேண்டாமா என்று எண்ணி இன்றிலிருந்து பத்து நாட்களும் விரதமாக இருந்து திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரத்திற்கு நடைப்பயணமாக போக வேண்டியதுதான் என்று முடிவு பண்ணிக் கொண்டது. தினமும் கோயிலில் நடக்கும் பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டு வந்தது. அதற்கு ராமேஸ்வரத்தின் மீதான பக்தி அளவு கடந்து அதிகமானது. விரதத்திலிருந்ததால் பசி கொடுத்த வைராக்கியம் வேறு இருப்பதால் திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரம் போயே தீருவது என்று உறுதியாக இருந்தது. திருவிழா பத்தாம் நாள் நிறைவாகி குடியிறக்கினார்களாம். நாயும் ராமேஸ்வரம் புறப்படத் தயாராகி நடைப்பயணத்தை தொடங்கியதும் முதல் அடி எடுத்து வைத்த பொழுது பின்பக்கத்தில் பொத் என்று ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால், ஆஹா, என்ன மணம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தாக இருக்கும் போலிருக்கிறதே, நிறைய மிச்சம் வைத்து இலையை தூக்கி போட்டிருக்கிறான் புண்ணியவான் என்று எச்சில் இலையை தூக்கி போட்டவனை வாழ்த்தியபடியே அதில் போய் வாய் வைத்துக்கொண்டு, நல்ல வேளை இந்நேரம் ராமேஸ்வரம் போயிருந்தால் இந்த விருந்து கிடைத்திருக்குமா என்று நினைத்து கொண்டது. இந்த நாய்தான் நம் மனது. நம் மனம் இருக்கிறதே, ஆட்டம் போட எதுவும் கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமாகவும் சுவாமி மீது பக்தி பண்ணுவது போலவும் நம்மை போல புண்ணியசாலி யார் இருக்கிறார்கள் என்றும் எண்ணிக்கொண்டு நல்லவன் போல வேஷம் போடும். ஆனால் தப்பு செய்யும் வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையோ, சாமியாவது பூதமாவது, அதுக்கெல்லாம் வயசு இருக்கியா, இப்பவே ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநீறு பூசிக்கிட்டு காசி ராமேஸ்வரம்னு போயிட்டா வாழ்க்கையை அனுபவிக்கிறது யாருன்னு கேக்கும். ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் கோயில் குளம் சாமி ஞாபகம் எல்லாம் அப்போதுதான் வரும். இதுவே வாழ்க்கை சுமூகமாக ஆகிவிட்டால் பழையபடி ஆட்டம் போடும். நாம் இது போன்றில்லாமல் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து உறுதியுடன் வாழ வேண்டும்.